திருப்புத்தூர் உதயம் டெக்ஸ்டைல்ஸின் தீபாவளி அதிரடி சிறப்பு பரிசு குலுக்கல் முறையில் முதல் பரிசு ஸ்கூட்டி, இரண்டாம் பரிசு மரக்கட்டில், மூன்றாம் பரிசு பீரோ வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள உதயம் டெக்ஸ்டைல்ஸின் தீபாவளி கொண்டாட்ட பரிசுகள் அறிவிப்பு செய்திருந்த நிலையில் தினசரி தீபாவளிக்கு பொருட்கள் வாங்கும் நபர்களுக்கு கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தினசரி வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் இரவு எட்டு மணிக்கு குலுக்கல் நடைபெற்று gold coin, T V, grinder, dressing table, mixie, air cooler, tower fan உள்ளிட்ட பரிசுகளை நிறுவன உரிமையாளர் குமரப்பன் நாற்பது அதிர்ஷ்டசாலிகளுக்கு வழங்கினார். அதேபோன்று தீபாவளி பம்பர் குலுக்கல் பரிசாக உதயம் டெக்ஸ்டைல்ஸில் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் வழங்கப்பட்ட கூப்பனை பூர்த்தி செய்து போட்டியில் டேக் அதேபோன்று தீபாவளி பம்பர் குலுக்கல் பரிசாக உதயம் டெக்ஸ்டைல்ஸில் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் வழங்கப்பட்ட கூப்பனை பூர்த்தி செய்து பெட்டியில் போடப்பட்டது. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் முதல் மூன்று நபர்களுக்கு முதல் பரிசாக ஸ்கூட்டி, இரண்டாம் பரிசாக மரக்கட்டில், மூன்றாம் பரிசாக மரபீரோ வழங்குவதாக உதயம் நிறுவனத்தின் சார்பில் அறிவிப்பு செய்திருந்தனர். இதனையடுத்து வாடிக்கையாளர்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை நேற்று பொதுமக்கள் முன்னிலையில் குலுக்கல் நடத்தப்பட்டு நடைபெற்ற குலுக்கலில் முதல் பரிசு ஸ்கூட்டியினை திருப்பத்தூர் செட்டியத்தெரு நிதிஷாய், இரண்டாம் பரிசு திருப்பத்தூர் புதுத்தெரு கார்த்திகேயன், மூன்றாம் பரிசு ரணசிங்கபுரம் சாய் ராகேஷ் ஆகியோருக்கு உதயம் சூப்பர் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவன உரிமையாளர் குமரப்பன் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பரிசினை பெற்றுச் சென்ற அதிர்ஷ்டசாலிகள் மகிழ்ச்சியுடன் குலுக்கலில் வெற்றி பெற்ற பொருட்களை வாங்கிச் சென்றனர்.
உதய சூப்பர் மார்ட்டில் அடிக்கடி ஜாமான் வாங்கிட்டு இருப்பேன். இந்த வருஷம் தீபாவளி பரிசாக நம்ம ஸ்கூட்டி முதல் பரிசாக வந்திருக்கு. உதய சூப்பர் மார்ட்டும் அது ஊழியர்கள் எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம், என்னோடய பேர் கார்த்திகேயன். நான் திருப்பத்தூர்லேருந்து வரேன். எனக்கு இந்த நம்ம உதயம் சூப்பர் மார்க்கெட் அண்டு டெக்ஸ்டைல்ஸில் நடந்த குலுக்கல் போட்டியில் ரெண்டாவது பரிசான கட்டில், தேக்கு மர கட்டில் விழுந்திருக்கு. நாங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே தான் பண்ணுறோம். முக்கியமாக நாங்கள் உதயத்துக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்னா, முன்னாடிலாம் ஒரு விசேஷம்னா எங்கேயாவது வெளியூர் போகணும், பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் அலைஞ்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. உதயம் வந்ததுலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கிது. மளிகை ஜாமான்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லா விஷயங்களும் இங்கேயே கிடைக்கிறதுனால நாங்கள் வழக்கமாக இங்கே தான் வந்து வாங்குறது. அதே மாதிரி வழக்கம் போல் எந்த தீபாவளிக்கும் பர்ச்சேஸ் பண்ணோம். எங்களுக்கு ரெண்டாவது பரிசு வந்திருக்கு. ஓனர் எல்லாம் இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க வர எல்லாரையுமே. ஸோ நான் இந்த தருணத்தில் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உதயம் சூப்பர் மார்க்கெட்டு நம்ம ஊர் கடை, மிக சொந்த கடை மாதிரி. திருப்பத்தூர் நம்ம ஊர், நம்ம மக்கள் எல்லாருமே சொந்த கடையாக இருக்குது. நிர்வாகம் பூரா கரெக்டாக இருக்குது. தீபாவளி ஸ்பெஷலாக வந்து பரிசு பொருட்கள் என்று அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் வந்து இங்கே தான் தொடர்ந்து பொருள்லாம் வாங்குறது. வர்ற கஸ்டமர்களை முறையாக கவனிப்பாங்க. இந்த தீபாவளி ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இயற்கையாகவே ஜாமான் வாங்கியிருந்தோம். பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு டோக்கன் ஒன்று கொடுத்தாங்க. இறைவனால் பொட்டிக்கில் போட சொன்னாங்க. ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம்னு நினைக்கிறேன், மூவாயிரம். அதை நமது ஐநூறுரூவான்னு என் பேரன் போட்டேன். அவருடைய அனுக்கிரகம், ஆண்டவனுடைய அனுக்கிரகம், முதலாளி அனுக்கிரகம் எங்களுக்கு ஒரு மூணாவது பரிசாக பீரோல் கிடைச்சது. உதயம் சூப்பர் மார்க்கெட்டு ஓனருக்கு, நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.